அன்புடன் அழைக்கிறோம். இன்னைக்கு சாய் சமையலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சொல்லுங்க.
இன்னைக்கு பிரியாணி வைக்க போகிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு எப்படி வைக்கிறதுன்னு பண்ணி காட்டுறேன். எங்கள் வீட்டு பிரியாணி குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். நான் டவியில் இதெல்லாம் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது வேறு பிரியாணி, இது எங்கள் வீட்டு பிரியாணி எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். அதில் நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரை நல்லா காய வச்சுக்கிட்டு அடுப்பில் வச்சுருங்க. நீங்கள் நெய் இல்லாமல் பண்ணலாம், நெய் போட்டு பண்ண நெய்யிலேயே கூட பண்ணலாம். நான் நெய் கொஞ்சம் எப்போ அதனால தான் எங்கள் வீட்டு பிரியாணி ஏன் இஷ்டப்படி பண்ணுறேன். முக்கு போடுதேன், ஸ்டார் பூ போடுறேன், லவங்கம் போடுதோம். நல்லா வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் போடுறீங்களோ அவ்வளோ நல்லா இருக்கும் பிரியாணி, சூப்பராக இருக்கும். பிரியாணி நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு காலையில் சாப்பிடவே மாட்டேன். நான் எப்பயுமே எங்கள் சேனலில் சொல்கிறது, எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறது என்னது, நீங்கள் வீட்டில் ஆகிற மட்டும் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எதாக இருந்தாலும் நீங்களாம் நினைக்கிறதான் கடையில் நல்லாயிருக்கும், சமைக்கணும், கேஸு செலவாகும், அரிசி செலவாகும், டயம் இதில் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு செகண்டில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வச்சிடலாம். இதெல்லாம் ஒரு கம்ப சூத்திரமே இல்லை, ஒரு நிமிஷம் வச்சிடலாம். இந்த பாருங்க, பொடிசு பொடிசாக ஆயிடுச்சா வெங்காயம். கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும் வெங்காயம். இந்த வந்துருச்சா பாருங்க, இப்படி ஒன்றுன்னா பொல் பொல்லுன்னு வரணும். இது வந்த உடனே தக்காளி போட்டாச்சு. பாருங்க, கல் உப்பு போட்டிங்கன்னா அந்த இந்த வெங்காயமும் இந்த தக்காளியும் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே போட்டுட்டு மூடி வச்சுருங்க. நல்லா மஞ்சிரும். மூடி வச்சிருவோம். இப்படி நல்லா ஒரு நிமிஷம் குழஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அதை மூடி வச்சிங்கன்னா அப்படியே குழஞ்சி நல்லா மசிஞ்சிரும். அது மசிஞ்சதுனா தான் அந்த அரிசியோட திண்ணி சூப்பராக இருக்கும். வச்சுட்டோமா, இதில் கொத்தமல்லி இலை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி இலை ஒரு பிடி, இது புதினா ஒரு கைப்பிடி அரைச்சது விழுது. நான் நிறைய போடுவேன், நீங்கள் உங்கள் இஷ்டம். நான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கவும் செய்கிறேன். நான் ரொம்ப இஞ்சி பூண்டு சேர்ப்பேன்னு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கரம் மசாலா நம்ம பேக்கெட்டில் வருதுல்ல, அந்த கரம் மசாலாவை எல்லாமே சேர்த்து நான் வீட்டில் பண்ணியிருக்கிறேன், பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். சாதிக்காய் எல்லாம் போட்டு அதை இந்த கரம் மசாலா பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு தான். வீட்டில் இந்த வீட்டில் அரைச்ச பொடி தான். நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். எனக்கு அதுதான் டேஸ்ட்டு வருது. எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி யார் பக்கத்து வீட்டில் வந்தாலும் சரி, எல்லாம் இந்த பொடி தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இதே பொடியவே கலந்துக்கிறோம். நீங்கள் மஞ்ச இது மசால் பொடி வாங்கி ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் எங்களுக்கு இன்னும் இந்த ரன்னிங் ஆகிக்கிட்டு தான் இருக்குது, கூடையே விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது எண்ணெய். ஏன்னா அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குதான். மஞ்சள் பொடி போட்டாச்சு, மசால் பொடி, மஞ்சள் பொடி எங்கள் வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான். ம் ஆயிடுச்சுல பாருங்க, இப்படி கூட்டு மாதிரி வரணும். இப்படி வந்தோடனே இதில் அரிசி, சாரி அஞ்சு கிளாஸ் அரிசி. அதை கழுவி நான் சோறு பொங்குற அரிசி தான் போடுறேன். வேறு பிரியாணி அரிசி இல்லை பாஸ்மதி ரைஸு அதெல்லாம் நான் போடலை. இது நம்ம அரிசி அங்கே நம்ம கடையில் சோறு பொங்குற அரிசி நம்ம வீட்டில். சின்ன எலுமிச்சம்பழம், அதை லேசாக எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரிசியோட ஒரு அரிசி ஒண்டாமல் இருக்கிறதுக்கு.
சின்ன கோழி குண்டு தளவு தான், அரை இது தான் போட்டிருக்கேன். அது நல்லா கிண்டி விட்டுருங்க. அது வச்சா பத்து கிளாஸு, இதில் அஞ்சு கிளாஸ் அரிசியும் பத்து கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கூட அரை கிளாஸ் ஊற்றுறேன். இதுக்கு தயிர் வேறு எதுவுமே வேண்டாம். இதுலேயே வச்சு நீங்கள் எப்படியே பண்ணி பிரியாணி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா கறி கழுவி வச்சுருக்கோம். அதை ஏன் முத போடலைன்னா, நம்ம பிரியாணி கடையிலெல்லாம் முத போட்டு வதக்கிடுவாங்க. நான் எங்கள் வீட்டில் பண்ணுறது, எங்கள் வீட்டு ஸ்பெஷல்னு சொன்னேன்ல, அதனால புதுசாக இப்போ போடுறேன். இந்தாங்க, இப்போ போட்டு அப்படியே கழுகி க்ளீன் பண்ணி இந்த மஞ்சள் போட்டு தடவி வச்சுருக்கேன். பாருங்க, அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து விசில் வைப்போம். வந்துருச்சு, இறக்குறேன். இங்கே ஆவி பறக்க பறக்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நான் இன்னொரு இதில் வச்சுருக்கேன். கறி கடைசியில் போட்டாங்களே வேகுமோ வேகாதோன்னு சந்தேகப்படுவீங்கள்ல, இங்கே பாருங்களேன், பூவாக வெந்திருக்குன்னு. நல்லா பூவாக வெந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. நான் இப்படியே இருக்கட்டும். நான் எங்களுக்கு எங்கள் குடும்பம் பெருசுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால எப்பயும் இன்னொரு ஒரு இது போடுவேன், அது போட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், பிரியாணி ரெடி. பிரியாணி எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்னு, எவ்வளோ பொழு பொழுன்னு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். செமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதே மாதிரி கறி துண்டிலாம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கறி துண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. எங்கள் வீட்டு பிரியாணி. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.